கடலைப்பருப்பும் வெங்காயமும் வச்சு பண்ணுற ஒரு சட்னி. அந்த சட்னிக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு, 2 காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கொஞ்சம் சீரகம், கழுவி வச்ச புதினா, புளி, இஞ்சி, 2 மிளகு, 2 தனியா. கொஞ்சமாக தான் தனியாவும் மிளகு வைக்கணும். காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். பச்சை மிளகா போடுறது காஞ்ச மிளகா தான் இதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். அதில் வெங்காயத்தை போட்டுக்கிறேன். கொஞ்சம் 2 காஞ்ச மிளகாவும் இஞ்சி இதையும் போட்டு கொஞ்சம் வதக்கிக்கோங்க. இதோடவே இது சின்ன ஸ்டவ்வில் தான் வச்சுருக்கேன். சிம்மா ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கக்கூடாதுன்றதால. இப்போது அந்த மிளகு, சீரகம், தனியா 2 அது ரெண்டையும் போட்டு இப்போ வதக்குங்க. இதுவும் ஒரு 4-5 தடவை கலரி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்சம் அது வதங்கிடும். மிளகு போடுறது காரத்துக்காக மட்டும் இல்லை, இந்த மழை நாள், இந்த பனி நாளெல்லாம் மிளகு போட்டால் கொஞ்சம் உடம்புக்கு குளிர்ச்சியை கொடுக்கும். அது கொஞ்சம் இதமாக வச்சுருக்கோம் உடம்ப. இஞ்சியும் கூட போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால அது குளிர்ச்சி பண்ணும், அவ்வளோதான். புளி கொஞ்சமாக வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த புளியை போட்டு, புளியெல்லாம் ரொம்ப வதங்கக்கூடாதுமா, கொஞ்சமாக புளியை போட்டு 2 வாட்டு அதையும் வதக்கிட்டு, எப்பவுமே புதினா கீரை அந்த மாதிரி எண்ணெயில் வதக்கும் போது ரொம்ப நேரம் வதக்க வைக்கக்கூடாது. ஒரு 2 வதக்கு வதக்குனா அதுவும் சேர்த்து இதோட சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த ஸ்டேஜ்லேயே ஸ்டவ் அணைச்சிடணும். யார் நீங்கள் நான் கையில் எண்ணெய் ஊற்றி அந்த கடலைப்பருப்பு வச்சுருக்கோம் இல்லையா, இந்த கடலைப்பருப்பை தனியாக வதக்கிக்கணும். ஏன்னா அது கடைசியில் தான் மிக்சியில் போட்டு அரைக்கணும், எல்லாம் ஒன்றா அரைக்கிறது. பாருங்க, இதை எடுத்து வச்சுருக்கேன். இதை இப்போ தனியாக வதக்கி வறுத்து எடுத்து வச்சுப்பேன். கரெக்டாக இந்த மாதிரி கலர் மாறும்போது நம்ம எடுத்துட வேண்டியதுதான். என்ன அதே கடையில் இப்போ தாளிப்பும் கொஞ்சம் பண்ணி வச்சுட்டேன். எண்ணெயை ஊற்றி இது வரைக்கும் போட்டு ஃபஸ்ட்டு மிக்சியில் அரைச்சிக்கணும். உப்பு போட்டு அரைக்கணும். உப்பு போட்டாச்சு. நான் இது சேர்த்து ஒரு 2 பேருக்கு உண்டான அளவுக்கு தான் வச்சுருக்கேன். நீங்கள் எத்தனை பேருக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பொருட்களை கூட கூட்டிக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போ இந்த அளவுக்கு அரைச்சிட்டேன். இப்போ இந்த கடலைப்பருப்பை போட்டு கொஞ்சம் சும்மா 1 2 அரைச்சி எடுக்கணும்.
1 2 3 start.
எல்லா மக்களே, இதை பாருங்கள், சட்னியை தாளித்து வச்சது, அரைச்ச சட்னி அவ்வளோதாங்க. இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டாகவும் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இது மிளகு தனியா எல்லாம் வச்சுருக்கிறதால ஹெல்த்தியானதாகவும் கடலைப்பருப்பு வாசனையே தெரியாது உங்களுக்கு, வித்தியாசமாக இருக்கும். ஒரு முறை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.